சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்னையின் திருத்தாள்கள் போற்றி போற்றி. எல்லாருக்கும் அன்பு வணக்கம். முதல் நாள் தேவ தீபாவளி காசி யாத்திரையில் நம்ம கலந்துட்டு இருக்கோம். காசி பயணம் தொடங்கியாச்சு. எவ்வளோ நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த காசி பயணம் அம்மாவோட நம்ம யாத்திரை தொடங்கிருச்சு. முதல் நாளை பற்றி என்ன நடந்தது அப்படிங்கிற சுருக்கத்தை ஐயா நமக்கு சொல்லுவாங்க.
திருச்சிற்றம்பலம் வணக்கம். நம்ம தென்காசியிலிருந்து காசியை நோக்கிய இந்த பயணத்தினுடைய முதல் நாள் நிகழ்வாக நேற்று காலையில் அன்னை நம்ம எல்லாருக்குமே அங்கே பயணம் புறப்படுகிற எல்லாருக்கும் முதல்ல காலையில் கையில் ரக்ஷை கட்டிவிட்டு அந்த பயணத்தை தொடங்கி வைத்தார்கள். அதனுடைய முதல் பயணமாக தென்காசி அருள்மிகு உலகம்மன் உடனுறை காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோயிலில் இருக்கக்கூடிய காசி கிணறு, அதுல இருக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்து அங்கே கருவறையில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதனுடைய அருளாசியை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து நேராக அந்த தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு திருக்குற்றாலம் திருத்தலத்துக்கு போனோம். திருக்குற்றாலம் திருத்தலத்தில் அங்கே இருக்கக்கூடிய வடவாவருவி என்று சொல்லக்கூடிய திருக்குற்றாலம் அருவியிலிருந்து ம தீர்த்தம் எடுத்துக்கொண்டு இரண்டு தீர்த்தங்களையும் எடுத்துக்கொண்டு நம்முடைய காசி தர்மம் தவச்சாலைக்கு வந்து அங்கே நம்முடைய இருக்கக்கூடிய செல்வ கணபதிக்கு பூஜையை முடித்து தீர்த்தங்களுக்கெல்லாம் பூஜையை முடித்து எட்டு திக்குகளுக்கும் திக் பூஜையெல்லாம் முடித்து அங்கிருந்து நாம் பயணமாகி நேராக நம்முடைய கடையநல்லூரினுடைய ரயில் நிலையத்திற்கு வர்றோம். கடையநல்லூரினுடைய ரயில் நிலையத்தில் நம்முடைய கிருஷ்ணமுரளி குட்டியப்பா எம்எல்ஏ அவர்கள் வந்து நம்மோடு கலந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். நம்முடைய குருமகா சன்னிதானம் செங்கோல் குருமகா சன்னிதானம் சிவபிரகாச தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் நம்மோடு வந்து கலந்து கொண்டு ஆசி வழங்கி கடையநல்லூரிலிருந்து பயணத்தை தொடங்கினோம். அங்கிருந்து தொடங்கி நம்முடைய மதுரையில் நம்முடைய துலாவூர் ஆதீனம் நிரம்ப அழகிய தேசிக பரமாச்சாரிய சுவாமிகளை வரவேற்று நேற்றைய பயணம் நிறைவோடு நமக்கு நிறைவடைந்தது.